ஜியோ ட்யூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எகிரி அடிக்கும் எம்புரான் எச்சைகளின் எச்சரிக்கை என்ன, இதை பற்றிய ஃபுல் டீட்டெயில் ரிப்போர்ட் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்படியே வந்து லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் மலையாளத்தில் வெளிவந்த எம்புரான் அப்படிங்கிற லூசிஃபர் 2 அப்படிங்கிற படம் வந்து சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த படத்தை வந்துட்டு சில சங்கி அமைப்புகள் எச்சைகள் வந்துட்டு எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறாங்க, இதில் இருக்கிற அரசியல் காரணம் உள்குத்து என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த படத்தை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்துருவோம். இந்த படம் வந்துட்டு மோகன்லால் வந்து நடிச்சிருக்காரு. பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவர் தாங்க நம்ம எம்ஜிஆருடைய சொந்தக்காரர். அவரும் அந்த படத்தை இயக்கியிருக்காரு, அதில் நடித்து இருக்காரு. சுபாஸ்கரன் வந்துட்டு ஃபினான்ஸ் பண்ணியிருக்காரு. படத்தில் வந்துட்டு பல சீன்களை வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை எழும்பியிருக்கு. பொறுத்தளவுக்கு என்னென்னா, ஒரு பழிவாங்கும் கதை. அதாவது ஒரு கலவரத்தில் அதை தன் குடும்பத்தையே இழக்கிற ஒரு கதாநாயகன் குடும்பத்தை பழித்தவனை நான் பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரியாக தான் அந்த படமாக எடுத்திருக்காங்க. இதில் அப்பப்போ வந்து மோகன்லாலோட ஆக்ஷன்லாம் காட்டுறாங்க. அவர் வந்து மோகன்லால் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் தப்பு நடக்குது. ஒரு தமிழர்களுக்கு எதிர்ப்பாலாம் இல்லை. மொத்தமாக படமாக பார்க்காத சில பேர் வந்து இந்த மாதிரி சொல்லலாம். ஆழ்ந்து படத்தை பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஸோ வந்துட்டு இந்த படத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான படமாக தான் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் என்ன, அங்கங்கே பிச்சு பூச்சி போட்ட மாதிரி இருக்கிறனால சில பேருக்கு அது புரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதை வந்து நல்ல உலக கேஸ் போட்டிருக்காங்க. கேஸும் வந்துட்டு அங்கே கேரள உயர்நீதிமன்றம் இதுக்கு வந்து தடை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேஸை ரிட்டர்ன் பண்ணி விட்டுருச்சு. மனு தள்ளுபடி. ஃபைலுக்கும் அதே மாதிரி கேரளா ஸ்டோரிக்கும் வச்சா அப்போ என்ன செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு கொஷின் வருதுல்ல. அப்போ மட்டும் வெளியே விட்டா நல்லா இருக்குது, இப்போ வெளியே விட்டால் மட்டும் உங்களுக்கு கசக்குதா? என்ன பாஸ், உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்னு கேட்க தோணுது. ஸோ இதுதான் வந்து இந்த படத்தோட நிலவரம். படத்தில் வந்துட்டு சில விஷயங்கள் வந்துட்டு தவிர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனாலும் வந்துட்டு படம் வந்து நல்ல குவாலிட்டியாக தான் எடுத்திருக்கிறாங்க. ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரினா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான முத்திரையோடு தான் அந்த படம் வந்திருக்கு. இதில் மோகன்லால் வந்துட்டு இது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் சைடு கை காட்டுறதா வந்து தகவலும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி கை காட்டக்கூடாது. ஏன்னா மலையாள திரையுலகம் வந்துட்டு சில உண்மை சம்பவங்களை கரெக்டாக சொல்லக்கூடியது. அதை வந்து எப்பவும் போல் நிரூபிக்கணும். மொத்தத்தில் இந்த படத்தை பற்றி சொல்லப்போனால், எம்புரான் எகிரி அடிக்கிறான் எச்சைகளை, எச்சைகள் எச்சரிக்கை மீறிடுது எம்புரானுக்கு அப்படி தான் சொல்லணும். எல்லோரும் தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள், நல்லா ஒரு மனநிலை கிடைக்கும். எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த படத்தை வந்துட்டு பிருத்திவிராஜ் சுகுமாரன் எடுத்திருக்காரு, அதில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறதும் புரிய வரும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற தகவல்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் தேவை, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு தேவைன்னா நம்ம வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மற்றொரு தரமான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.